அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அண்ணாவா அன்னை தமிழ்நாட்டை ஆளவா? எம்ஜிஆர் ஜெயலலிதாவிற்கு பின்பு தமிழகத்தின் ஆளுமை மிக்க தலைவர் அண்ணன் விஜய் அவர்களே. மருது அழகுராஜ் அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக வலம் வந்தவர் மருது அழகுராஜ் அவர்கள். ops தர்ம யுத்தத்தை தொடங்கிய போது அதிமுகவின் ops அணிக்கு சென்றவர் திரு மருது அழகுராஜ் அவர்கள். ஜெயலலிதா அவர்களினுடைய நம்பிக்கைக்குரிய தளபதிகளில் ஒருவர் மருது அழகுராஜ். நமது எம்ஜிஆர் நமது அம்மா போன்ற பத்திரிகையின் ஆசிரியராக விளங்கியவர். அதிமுகவில் தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய திரு மருது அழகுராஜ் அவர்கள் பின்பு தேமுதிகவிற்கு சென்றார். மீண்டும் அதிமுகவிற்கே திரும்பினார். அதிமுகவின் மிகச்சிறந்த தலைவர்களில் ஒருவராக வலம் வந்தார். ops அணியில் செயல்பட்டார். தற்பொழுது ops அணியிலிருந்து வெளியேறிவிட்டதாகவும் விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் தொடர்ந்து பேசி வருகிறார். அண்ணாவா அன்னை தமிழ்நாட்டை ஆளவா என ட்வீட் பதிவிட்டுள்ள இவர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதிலிருந்து விஜய்க்கு ஆதரவாக தொடர்ந்து பேசி வருகிறார். எடப்பாடி பழனிசாமி ஒரு மாநாட்டை நடத்தினார். அவர் மாநாடு ஒரு புளியோதரை மாநாடு, புளிச்ச மாநாடு, எவரும் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் தமிழகத்தில் முதல் மாநாட்டை நடத்திய தலைவர் விஜய் அவர்களின் மாநாடு சிறப்பான மாநாடு, அனைவரும் தமிழகத்தில் கலந்து கொண்ட ஒரு ஆளுமை மிக்க மாநாடு. ஒரு ஆளுமை மிக்க தலைவரைத்தான் தமிழக மக்கள் எதிர்பார்த்து உள்ளார்கள். அதனால்தான் நான் விஜயை ஆதரிக்கிறேன் என கூறியிருந்தார். ops அணியில் இருந்தபோது ஏற்கனவே தனது கழக குரலை ஓங்கி ஒலித்தவர் மருது அழகுராஜ். ops அவர்கள் கேட்டுக்கொண்டதால் மருது அழகுராஜ் சிறிது காலம் அமைதியாக இருந்தார். தற்பொழுது மீண்டும் மருது அழகுராஜ் ops அணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்து விட்டார். ஆனால் ops இந்த முறை எதுவும் அவரிடம் பேசவில்லை என்று கூறப்படுகிறது. ops தனி அணியாக செயல்பட்ட போது மருது அழகுராஜ், பெங்களூர் புகழேந்தி, செங்கோட்டையன், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், JCT Prabhakar, Kupa Krishnan, Vellamandi Natarajan, Ayyappan போன்றோர்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக செயல்பட்டார்கள். பின்பு பெங்களூர் புகழேந்தி, கூப்பா கிருஷ்ணன், JCT Prabhakar போன்றோர்கள் 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்த உடனேயே வெளியேறிவிட்டார்கள். அதன் பின்பு ops அணியில் இருக்கக்கூடிய ஒரு சிலரும் தற்பொழுது தொடர்ந்து வெளியேறி வருகிறார்கள். ops கிணற்றில் போட்ட கல்லு போன்று இருந்து வருகிறார். எங்களது பொறுமைக்கும் ஒரு எல்லை உள்ளது. அவர் வேண்டுமென்றால் பொறுமையின் கடலாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு பொறுமை இல்லை. 4 ஆண்டுகள் அவரை நம்பி அவர் பின்னே தொடர்ந்து பயணித்தோம். ஆனால் அவரோ இதோ அதோ என எங்களை காக்க வைத்து கொண்டிருக்கிறார். அவரால் எந்த பயனும் ஏற்படாது என தொடர்ந்து பலர் கூறி மாற்றுக் கட்சிகளில் இணைந்து வருகிறார்கள். மேலும் சிலரோ செல்வி ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் வரையிலும் அவருக்கு நாங்கள் அவகாசம் கொடுக்கின்றோம், அதற்குள்ளாக அவர் ஒரு நல்ல முடிவை அறிவிக்க வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் தமிழக வெற்றிக் கழகத்திலோ அல்லது திமுகவிலோ இணைய வேண்டி வரும் என கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் ops அணியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய மருது அழகுராஜ் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதான செய்திகள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணம் உள்ளது. அவரும் இந்த கருத்தை மறுக்கவில்லை. விஜய் அவர்கள் தமிழகத்தினுடைய ஆளுமை மிக்க தலைவர். செல்வி ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு ஆளுமை மிக்க தலைவர் யார் என்றால் அது விஜய் மட்டுமே. விஜய்க்கு உள்ள ஆதரவால் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். அது விஜய் அவர்களின் சுற்றுப்பயணத்தில்தான் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். நன்றி.